கிறிஸ்துவின் கிறிஸ்தவம், இது வாழ்வின் வழி. Christianity of Christ, this is the way of life. பரிசுத்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஒருங்கிணைந்த சுவிசேஷ புத்தகங்களின் பார்வைக்கு அன்போடு கூட வரவேற்கிறேன். மலை பிரசங்கத்தை நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம். எளிமையாக புரிந்து கொள்ளக்கூடிய வசன பகுதி, ஆனால் ஆழமாக அஸ்திபாரம் போட்டு அதன் மேல் கிறிஸ்தவ வாழ்க்கையை கட்ட வேண்டும் என்பவர்களுக்கு இதுவே அஸ்திபாரம். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 30 முதல், உன் வலதுகை உனக்கு இடரல் உண்டாக்கினால் அதை தரித்து எறிந்து போடு. உன் சரீரம் முழுவதும் நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் உன் அவயவங்களில் ஒன்று கெட்டுப்போவது உனக்கு நலமாயிருக்கும். இந்த வசனம் நமக்கு வித்தியாசமாக இருக்கும். ஆனால் இதுக்குள்ள கொஞ்சம் ஆழ்ந்து சிந்தித்தால் தவறாக புரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு இருப்பதையும் நீங்கள் பார்க்கலாம். பாருங்க, சொல்கிறேன். உன் வலதுகை உனக்கு இடரல் உண்டாக்கினால் அதை தரித்து எறிந்து போடு. உன் சரீரம் முழுவதும் நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் உன் அவயவங்களில் ஒன்று கெட்டுப்போவது உனக்கு நலமாயிருக்கும். அப்போ ஒரு நாள் ஒரு திருடன் யோசனை பண்ணி என்ன பண்ணுறான், இந்த கைதானே இவ்வளோ வருஷமாக திருட்டு வேலை பண்ணுச்சு, அதனால் இந்த கையை வெட்டிடுவோம் அப்படின்னு வெட்டிட்டான். அதுக்கப்புறமா அவனுக்கு ஒரு நியாய தீர்ப்பு வந்தபோது ஆண்டவர்கிட்ட சொல்கிறான், இந்த வலது கையில் தான் நான் திருட்டு வேலை பண்ணேன், ரொம்ப வருஷமாக பண்ணேன், அதனால் நான் சாகிறதுக்கு முன்னால் இந்த வலது கையை வெட்டிட்டேன், எனக்கு பரலோகம் கொடுங்க. இதுதான் இந்த வசனத்தோட நோக்கமாக நம்ம இப்படி தான் புரிஞ்சுக்கணுமா? நிச்சயமா இல்லை. உன்னுடைய அவயவமானது இந்த பாவத்தை செய்வதற்காக போகுமானால் இந்த சரீரப்பிரகாரமான அவயவத்தை வெட்டும் அளவுக்கு, கையை காலை கண்ணை வெட்டும் அளவுக்கு, பிடுங்கி எரியும் அளவுக்கு மனதிலே தீர்மானம் பண்ணுங்கள். இதுதான் நோக்கம். ஏன்னா நம்ம யோசனை பண்ணி பார்ப்போமே, அந்த திருடன் சொன்ன மாதிரி இருக்குமானால் எல்லாரும் சாகிற நேரத்தில் இந்த மாதிரி செஞ்சிருக்கலாம்ல. மனதில் மாற்றத்தை, மனதில் தீர்மானத்தை, தேவ நீதியில் நடக்கும்படியாக இந்த அவயவம் வெட்டப்பட்டதை போல நீங்கள் உங்கள் மனதில் தீர்மானம் பண்ணுங்க. எனக்கு கையே இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் இனி திருட மாட்டேன், எனக்கு கண்களே இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு முடிவெடுத்துட்டு நான் கண்களின் பாவத்துக்கு தப்புவேன். இதை மனசில் வச்சுக்கணும். அடுத்தது 31, 32, தன் மனைவியை தள்ளிவிடுகிற எவனும் தழுதுச் சீட்டை அவளுக்கு கொடுக்க கடவன் என்று உரைக்கப்பட்டது. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், வேசித்தன முகாந்திரத்தினால் ஒழிய தன் மனைவியை தள்ளிவிடுகிறவன் அவளை விபச்சாரம் செய்ய பண்ணுகிறவனாய் இருப்பான். அப்படி தள்ளிவிடப்பட்டவளை விவாகம் பண்ணுகிறவனும் விபச்சாரம் செய்கிறவனாய் இருப்பான். இது உலகம் முழுவதும் முக்கியமாக பார்க்கப்படும் ஒரு வசன பகுதி. காரணம், திருமண வாழ்க்கை, அந்த வாழ்க்கையில் ஏற்படும் முறிவுகள் இன்னைக்கு 1000 காரணங்கள் இருக்கிறது. நகம், தலைமுடி, தோல் நிறம், தூக்கம், ஏன் ஒருவர் கொட்டாவி விடுகிறார்? இப்படி பல காரணங்களுக்காக விவாகரத்து என்பது உலகம் முழுசும் நடக்குது. ஆனால் இந்த வேதம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்ன இந்த ஒரே ஒரு காரணம்தான் விவாகரத்துக்கான ஒரு காரணமாக மட்டும் பரிந்துரைக்கப்படுகிறது. It has been recommended or commanded. Fornication may be the reason for divorce. வேசித்தன முகாந்திரத்தினாலுடைய மனைவியாக இருக்கிறார்கள், அங்கே அவர்கள் இன்னொரு உறவோடு வேசித்தனம், கணவனாக இருக்கிறார், இன்னொரு உறவோடு வேசித்தனம். இப்ப மட்டும்தான் அவர்கள் அந்த திருமண பந்தத்திலிருந்து உடன்படிக்கையிலிருந்து முறிந்து விடுகிறார்கள். இது இல்லாமல் மற்ற காரணங்களுக்காக ஒருவேளை வாழவே முடியாது என்று பிரிந்து விட்டால் என்ன பண்றது? இல்லை குடி, அடி, ஓத, சித்திரவதை, ஆனால் அங்கே வந்து வேசித்தனம் இல்லை. இப்போ என்ன பண்றதுன்னு கேட்டால், வாழ முடியாதபடிக்கு நீங்கள் பிரிந்திருக்கலாம். மனம் திரும்புதல் வரும் பட்சத்தில் ஒன்று சேர்ந்து வாழலாம். மனம் திரும்புதல் வராத பட்சத்தில் தனித்து வாழ்வதுதான் நல்லது. ஏன்னா இங்கிருந்து நாம் அப்படிதான் முடிவெடுக்க முடியும். ஆனால் இதை கிறிஸ்தவ உலகமும் சரி, பொதுவான உலகமும் சரி, ரொம்ப கஷ்டமான ஒரு கட்டளையாக பார்க்கிறது. இந்த ஒரு காரணம் தவிர மற்ற காரணங்களுக்காக பிரிந்து விடுவது சகஜமாக இன்றைக்கு நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இதில் நாம் காரண காரியங்களை பார்த்தால் ஆச்சரியமா இருக்கும், கேலியா இருக்கும், சில நேரம் நாம் பரிதாபப்படும்படியாக கூட இருக்கும். ஆனால் வேத சட்டம் சொல்லுகிறது இதுதான். இந்த தள்ளுதல் சீட்டுன்னு ஒன்று சொல்லப்பட்டது இல்லைங்களா, அது என்ன? உபாகமம் 24ஆம் அதிகாரம் 1 முதல். ஒருவன் ஒரு ஸ்திரீயை விவாகம் பண்ணி கொண்ட பின்பு அவனிடத்தில் இலச்சையான வெட்கமான காரியத்தை கண்டு அவள் மேல் பிரியமற்றவனானால் அவன் தள்ளுதல் சீட்டை எழுதி அவள் கையிலே கொடுத்து அவளை தன் வீட்டிலிருந்து அனுப்பிவிடலாம். அவள் அவனுடைய வீட்டை விட்டு போன பின்பு வேறொருவனுக்கு மனைவியாகலாம். அந்த இரண்டாம் புருஷன் அவளை வெறுத்து தள்ளுதலின் சீட்டை எழுதி அவள் கையிலே கொடுத்து அவளை தன் வீட்டிலிருந்து அனுப்பிவிட்டாலும், அவளை விவாகம் பண்ணின அந்த இரண்டாம் புருஷன் இறந்து போனாலும், அவள் தீட்டுப்பட்டபடியினால் அவளை தள்ளிவிட்ட அவளுடைய முந்தின புருஷன் திரும்பவும் அவளை மனைவியாக சேர்த்து கொள்ளக்கூடாது. அது கர்த்தருக்கு முன்பாக அருவருப்பானது. உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சுதந்திரமாக கொடுக்கும் தேசத்தின் மேல் பாவம் வரப்பண்ணாயாக. இப்போ இப்படி மோசே இஸ்ரவேல் மக்களுக்கு சொல்லியிருக்கார். இது என்னது? மத்தேயு 19ஆம் அதிகாரம் 3வது வசனம். அப்பொழுது பரிசேயர் அவரை சோதிக்க வேண்டும் என்று அவரிடத்தில் வந்து, புருஷனானவன் தன் மனைவியை எந்த முகாந்திரத்தினாலாகலும் தள்ளிவிடுவது நியாயமா என்று கேட்டார்கள்.
அவங்களுக்கே ஒரு கேள்வி இருந்திருக்கு. ஏன்னா தடுக்குனா ஏதோ ஒரு காரணத்துக்காக பிடிக்கலன்னு சொல்லி சுய லாபத்துக்காக கூட பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க இல்லையா? அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறவங்க என்ன சமுதாயத்தில் இந்த மாதிரி இருக்கே, வேண்டான்னு பட்டுன்னு போயிடுறானே, விட்டுறானே, அப்போ அந்த மனைவி என்ன ஆவாங்க, பிள்ளைகள் இருந்தால் அவங்க என்ன ஆவாங்க, அப்போது ஒரு நியாயமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அப்போ இந்த கேள்வி இன்றைக்கும் கூட பல விதங்களிலே மக்களோட மனதில் இருக்க தான் செய்யுது. ஆண்டவர் ஒரு முறை சொல்கிறாரு, உங்கள் இருதய கடினத்தின் நிமித்தம் மோசே அப்படி உங்களுக்கு சொன்னார், ஆனால் இப்போ நீங்கள் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன், இதோ வேசித்தன முகாந்திரம் அந்த காரணம் இருந்தால் மட்டும்தான் திருமண உடன்படிக்கை முறிவு பெறும், இல்லைன்னா கிடையாதுன்ட்டார். மற்ற எந்த காரணத்துக்காகவும் முறியாது. அப்படி உங்கள் விருப்பத்துக்கு பிடிக்கல பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பிரிஞ்சிட்டு வேறொருவரை நீங்கள் திருமணம் செய்து கொண்டால் அப்படி செய்பவர்கள் விபச்சாரம் செய்கிறீர்கள் அப்படின்றார். இது ரொம்ப சீரியஸான விஷயம்தான். இதை ஏற்றுக்கொள்வது எப்படி, இது எப்படி ஏற்றுக்கிறது, அதுதான் இன்றைய கிறிஸ்தவ உலகத்திலும் கூட ரொம்ப கடினமான விஷயமாக இருக்கிறது. அடுத்து மத்தேயு 5ஆம் அதிகாரம் 33 முதல், அன்றியும் பொய்யானையிடாமல் உன் ஆணைகளை கர்த்தர் முன்னிலையாக செலுத்துவாயாக என்று பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டதென்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், பரிச்சேதம் சத்தியம் பண்ண வேண்டாம், வானத்தின் பேரில் சத்தியம் பண்ண வேண்டாம், அது தேவனுடைய சிங்காசனம். பூமியின் பேரிலும் சத்தியம் பண்ண வேண்டாம், அது அவருடைய பாதபடி. எருசலேமின் பேரிலும் சத்தியம் பண்ண வேண்டாம், அது மகாராஜாவினுடைய நகரம். உன் சிரசின் பேரிலும் சத்தியம் பண்ண வேண்டாம், அதன் ஒரு மயிரையாவது வெண்மையாக்கவும் கருப்பாக்கவும் உன்னால் கூடாதே. உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும். இந்த சத்தியம் பண்ணுதல் அப்படின்ற ஒரு பிரமாணம் இருந்தது தான் தேவன் பேரில். அப்போ ஒரு பயமாவது இருக்கும். ஏன்னா இன்னைக்கு கூட நம்ம சின்ன வயசில் கூட பார்த்துருப்போம், அம்மா மேலே சத்தியமா, கடவுள் மேலே சத்தியமா, இந்த பக்கத்தில் இருக்கிற தலை மேலே கையை வச்சு இவன் மேலே சத்தியமா அப்படின்னு போதெல்லாம் ஒரு பயம் வரும். ஆனால் அது காலகாலமாக ஒரு பழக்கமாக பலருக்கு மாறிடுச்சு. தாங்கள் தப்பித்துக் கொள்வதற்காக அப்படி சொல்ல ஆரம்பிச்சாங்க. அப்போது சொல்கிறாரு, இதெல்லாம் வேணாப்பா, இனிமேல் உள்ளதை உள்ளதென்று சொல்லுங்கள், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. இதுக்கு மிஞ்சி நீ என்ன பண்ணாலும், எந்த கலரில் பண்ணாலும், எந்த கோணத்தில் பண்ணாலும் சரி, அது தீமையாகத்தான் இருக்கும் அல்லது பாபமாக கருதப்படும் என்று சொன்னார். நாம் உள்ளதை உள்ளதுன்னு சொல்லிட்டு போகலாம். அதுக்கு ஒரு கஷ்டம் வரட்டும், நெருக்கடி வரட்டும், அவமானம் வரட்டும், தண்டனை வரட்டும், நஷ்டம் வரட்டும், ஆனாலும் தேவனுடைய நீதியை நிறைவேற்றுவதாக நாம் இருந்தால் போதும், தேவன் நமக்கு துணை இருப்பார். 38 முதல், கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று உரைக்கப்பட்டதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறுகன்னத்தையும் திருப்பிக் கொடு. உன்னோடு வழக்காடி உன் வஸ்திரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இருக்கிறவனுக்கு உன் அங்கியையும் விட்டுவிடு. ஒருவன் உன்னை 1 மைல் தூரம் வர பலவந்தம் பண்ணினால் அவனோட 2 மைல் தூரம் போ.
உன்னிடத்தில் கேட்கிறவனுக்கு கொடு, உன்னிடத்தில் கடன் வாங்க விரும்புகிறவனுக்கு முகம் கோணாதே. இப்போ இந்த கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் அப்படின்ற ஒரு சட்டம் இருந்தது பார்த்தீங்களா? அதை நீங்கள் யாத்திராகமோ லேவியராகமோ உபாகமத்தில் வாசிக்கலாம். அந்த வசனங்களை எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சட்டம் அப்படி தான் இருந்தது. ஆனால் என்ன ஆச்சுன்னா காலப்போக்கில் ஒரு சொந்த பழி தீர்க்கிறதுன்னு, ஒரு தனிப்பட்ட விதத்தில் வஞ்சம் தீர்க்கிறதுன்னு இருக்கும் இல்லையா? அப்போது ஒரு ட்ராப் வச்சு அவர்களை கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் அல்லது கொலைக்கு கொலை பண்ணுற மாதிரி ஜனங்க பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சில நேரங்களில் சதி செய்து வலையில் சிக்க வைத்து ஒருத்தர் அழிச்சிருவாங்க. அப்போ பழிக்கு பழி அப்படின்ற ஒரு சட்டத்தை தங்கள் சுயலாபத்துக்காகவும் தாங்கள் யாரையாவது அழிக்க வேண்டும் என்று நினைத்தாலோ அதை கையில் எடுத்துக்கிட்டு பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? இருக்கு. அதனால அப்படி செய்யாதபடிக்கு பழிவாங்குதல் வேண்டாம், பழிவாங்குதல் எனக்குரியது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு புதிய உடன்படிக்கையிலே ரொம்ப தெளிவாக தேவன் சொல்றார். இப்போ பழி வாங்க வேண்டாம்னா இப்போ என்னதான் பண்றது? கிறிஸ்தவர்களுக்கு 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் பாருங்களேன். நீங்கள் ஒருவரோடு ஒருவர் வழக்காடுகிறது எவ்விதத்திலும் குற்றமா இருக்கிறது. அப்படி செய்கிறதை விட நீங்கள் ஏன் அநியாயத்தை சகித்துக் கொள்ளுகிறதில்லை? ஏன் நஷ்டத்தை பொறுத்துக் கொள்ளுகிறதில்லை? இப்போ கேட்கும்போது எப்படி இருக்கு? அநியாயமா இருக்கேன்னு தோணுதா? அதான் வசனம். அப்படிதான் இருக்கணும். நம்ம கிறிஸ்தவர்கள்னா இப்படிதான் இருக்கணும். நாம் தேவனுடைய பிள்ளைகள் அப்படின்னா அதுக்குன்னு குணாதிசயங்கள் இருக்கு இல்லையா? தகுதிகள் நமக்கு வரணும், வளரணுமா இல்லையா? இப்போ இப்படி தான் இருக்கணும், பொறுத்து கொள்ளணும், சகிக்கணும். இந்த தலைமுறை பிள்ளைகள் கவனிங்க, இந்த தலைமுறை சகோதர சகோதரிகள் கவனிங்க. ஏன் சகித்துக் கொள்ளுகிறதில்லை? ஏன் பொறுத்து கொள்ளுகிறதில்லை? நஷ்டத்தை ஏன் நான் பொறுத்துக்கணும் அப்படிதானே கேட்கிறோம். நான் ஏன் சகிச்சுக்கணும்? தப்பு பண்ணது அவன், என்ன கேள்வி கேட்டுட்டு இப்ப நான் அதை சகிச்சுக்கணும்னா எப்படி, அது என்ன நியாயம்னு கேட்போம். இந்த உலக நியாயம் வேற, தேவனுடைய ராஜ்யத்தின் நியாயம் வேற. ரோமர் 12ஆம் அதிகாரம் 17, ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள், எல்லா மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள். 19, பிரியமானவர்களே, பழிவாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறபடியால் நீங்கள் பழி வாங்காமல் கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள். தேவன் பார்த்து கொள்ளட்டும், கர்த்தர் விசாரிக்கட்டும், அவர் நியாயம் தீர்க்கட்டும்னு விட்டுட்டு நம்ம என்னதான் பண்ணணும்? அவங்க வந்து நம்மளை பகைக்கிறாங்க, அவங்க நம்மளை வெறுக்கிறாங்க, அவங்க நம்மளை பழி போட்டாங்க, அவங்களால நமக்கு ஒரு பெரிய நஷ்டமே வந்துடுச்சு, இப்போ கர்த்தர் பார்த்துக்குவார், நான் விட்டுறேன்ப்பா, இப்போ நான் என்ன பண்ணேன், என் பாட்டில் நான் என்ன பண்ணணும் சொல்றார். 43 முதல், உனக்கு அடுத்தவனை சிநேகித்து உன் சத்துருவை பகைப்பாயாக என்று சொல்லப்பட்டதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். ஆச்சரியமா இருக்குல்ல? அதாவது கடலில் போய் மரம் நடுங்க, காட்டில் போயிட்டு மீன் வளங்க அப்படின்னா எப்படி இருக்கும்? இது என்ன பைத்தியக்காரத்தனமாக இருக்கேன்னு தானே தோணுது. அதுபோல சிலருக்கு தோணலாம். இது எப்படி சாத்தியமாகும்? சத்துருவை எப்படி நான் சிநேகிக்க முடியும்? சிநேகிக்க வேண்டிய உறவுகளையே சிநேகிக்க முடியாமல் தவிக்கிறவர்கள் நாம். உரிமை இருக்கிற அந்த உறவு, இரத்த உறவு, அதையே சிநேகித்து வாழ முடியல, நம்மால் அங்கே சகிக்க முடியல. உடனே நாம் பகைக்கிற அளவுக்கு போயிடுறோம், வெறுக்கிற அளவுக்கு போயிடுறோம், தூரமாக போயிடுறோம். இதில் எங்கிருந்து என்னை பகைக்கிறவர்களை, என் மீது அவதூறு சொன்னவர்களை, என்னை நிந்தித்தவர்களை அவங்களுக்கு ஜெபம் பண்ணணுமா, அவங்கள சிநேகிக்கணுமா, அவங்கள அன்பு கூறணுமா? எப்படி அது சாத்தியம்? அப்படித்தான் இருக்கணும், அப்படித்தான் வாழணும்னு ஆண்டவரோட கட்டளை, ராஜ்யத்தோட பிரமாணம் இதுதான். அயலானை நேசி, விரோதியை பகை. பழைய ஏற்பாட்டு காலத்தில் அப்படிதான் இருந்தது. லேவியராகமம் 19ஆம் அதிகாரம் 18, பழிக்கு பழி வாங்காமலும் உன் ஜனபுத்திரர் மேல் பொறாமை கொள்ளாமலும் உன்னில் நீ அன்பு கூறுவது போல் பிறனிலும் அன்பு கூறுவாயாக, நான் கர்த்தர். உன் ஜனபுத்திரர் மேல் பொறாமை கொள்ளாதே, உன் ஜனத்தை நேசி. அப்போ விரோதியை அவனை நீ பகைப்பாயாக. அதனாலதான் இன்றைக்கு அந்த மாதிரியான ஒரு சட்டத்தை கை கொண்டு வருகிற இஸ்லாமியர்கள் இதை தன் ஜனத்தை நேசிப்பவர்களாகவும், அதுக்குள்ளேயே சண்டை போட்டு அழிச்சிக்கிறாங்கன்றது ஒரு பக்கம் இருக்க தான் செய்யுது. ஆனால் முக்கியமாக விரோதிகளை அவர்கள் அழிப்பதிலே மிகவும் கவனமாக இருக்காங்க. இது அவங்க மட்டுமல்ல, இன்னைக்கு கிறிஸ்தவ உலகமும் அப்படிதான் இருக்கு, மற்ற பொது உலகமும் அப்படிதான் இருக்கு. விரோதின்னா அவங்கள அழிச்சிடணும், இவ்வளவுதான். ஆனால் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே, அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துக்குள்ளே ஒருவர் இருப்பாரானால், அவர் தொடர்ந்து இருக்க வேண்டுமானால், பரலோகமாகிய நித்திய ராஜ்யத்துக்கு போக வேண்டுமானால் அவர் இப்படிதான் இருக்கணும். சத்துருவை சிநேகிக்க வேண்டும், தீமைக்கு தீமை செய்யக்கூடாது. ரோமர் 13ஆம் அதிகாரம் 8 முதல், ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூறுகிற கடனை அல்லாமல் மற்றொன்றிலும் ஒருவனுக்கும் கடன்படாதிருங்கள். பிறனிடத்தில் அன்பு கூறுகிறவன் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறான். பிறனிடத்தில் அன்பு கூறுகிறவன் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறான். அப்ப நாம் சத்ருவை சிநேகிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல இந்த புதிய ஏற்பாட்டின் உடன்படிக்கையை நாம் நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா, மொத்த நியாயப்பிரமாணத்தையும் ஒன்று சேர்த்து நிறைவேற்றுவதற்கு நம்மை நேசிப்பது போல பிறரை நேசிப்பது அப்படின்ற ஒரு வார்த்தையில முடிஞ்சிரும். அதான் நம்ம பார்க்குறோம். மத்தேயு 5:45 இப்படி செய்வதனால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராய் இருப்பீர்கள். அவர் தீயோர் மேலும் நல்லோர் மேலும் தமது சூரியனை உதிக்க பண்ணி நீதியுள்ளவர்கள் மேலும் அநீதியுள்ளவர்கள் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறார். உங்களை சிநேகிக்கிறவர்களை நீங்கள் சிநேகிப்பீர்களானால் உங்களுக்கு பலன் என்ன? ஆயக்காரரும் அப்படியே செய்கிறார்கள் அல்லவா? உங்கள் சகோதரரை மாத்திரம் வாழ்த்துவீர்களானால் நீங்கள் விசேஷித்து செய்கிறது என்ன? ஆயக்காரரும் அப்படி செய்கிறார்கள் அல்லவா? ஆகையால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராய் இருக்க கடவீர்கள்.
பரலோகத்தின் பிதாவை போல பூரண நற்குணங்கள் எல்லாம் நிறைந்தவர்களாக நீங்கள் இருங்கள். இதுக்காகத்தான் உங்கள் சத்துருவையும் சிநேகியுங்கள்னு சொல்றது. ஆண்டவர் இயேசு சிலுவையிலே மரித்த போது உலக மக்கள் எல்லாருக்காகவும் மரித்தார். ஆனால் வேதவசனம் ரொம்ப தெளிவாக சொல்லுது, பாவிகளும் துரோகிகளும் நாம் அவருக்கு சத்துருக்களாயிருக்கையில் அவர் நமக்காக ஜீவனை கொடுத்தாராமே. ஒரு சத்துருவுக்காக ஒருவர் தன் ஜீவனை கொடுக்கிறார் என்று சொன்னால் அந்த அன்பை விட மேலான அன்பு இல்லை. ஆனால் ஆண்டவர் நமக்கு சொன்ன ஸ்கேல் என்ன தெரியுங்களா? ஒரு சிநேகிதன் இன்னொரு சிநேகிதனுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு இல்லை. அப்போ நாம நிச்சயம் ஆண்டவர் அன்பை ருசித்தவர்களானால் தெய்வீக அன்பு, அன்கண்டிஷனல் லவ், நிபந்தனையற்ற அந்த அன்பு நம் இருதயத்துக்குள்ளே ஊற்றப்பட்டிருக்கிறது என்பதனாலே நாம் நம்மை பகைக்கிறவர்களை, நம்முடைய சத்துருக்களை, நாம் அவர்களை சத்துருக்கள் நினைக்கணும்னு அவசியமே இல்லை. அவர்கள் நம்மை சத்துருவாக நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர்களை கூட நாம் நேசிக்க வேண்டும். அவர்களுக்கு தீமை செய்யக்கூடாது, அவர்களுக்கு கூடுமானால் நன்மை செய்ய வேண்டும். அதனால தான் வசனம் சொல்லுது, கூடுமானால் யாவரோடும் சமாதானமாயிருங்கள். கலாத்தியர் 5:14, உன்னிடத்திலே அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்கிற இந்த ஒரே வார்த்தையிலே நியாயப்பிரமாணம் முழுவதும் நிறைவேறும். 15, நீங்கள் ஒருவரை ஒருவர் கடித்து பட்சித்தீர்களானால் அழிவீர்கள். அப்படி ஒருவரால் ஒருவர் அழிக்கப்படாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள். கிராமங்கள்லாம் அந்த காலத்தில், ஏன் இன்னைக்கும் தான் இருக்குன்னு சொல்றாங்க, ஒரு குடும்பத்துக்குள்ள பகை, ஒருவரை வெட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே இன்னொரு குடும்பம் அவர்கள் ஒருவரை வெட்டுவதற்கு முயற்சி பண்ணும், தருணம் பார்க்கும், வெட்டுவாங்களா? அவங்க மறுபடியும் ஐயோ எங்கள் வீட்டில் ஒரு சாவு விழுந்துடுச்சா, நீ என்ன பழி வாங்குறியா நீ அப்படின்னு சொல்லிட்டு மொத்த குடும்பத்தையும் அழிக்கிறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு போய் இரவில் அவர்கள் தூங்கும் பொழுது மொத்த வீட்டையும் குடும்பத்தோடு கொளுத்திடுவாங்க. அப்புறமா அந்த ஊர் பகையாக மாறும். ஓ, எங்கள் ஏரியாவில் எங்கள் கிராமத்து குடும்பத்தை நீ அழிச்சிட்டியான்னு சொல்லிட்டு அவங்க கிராமத்தையே இவங்க கொளுத்து போவாங்க. இது சினிமாங்களில் பார்க்குற மாதிரியெல்லாம் அவங்களுக்கு தோணலாம், நிஜத்தில் நடந்ததுனால தான் இப்படி அவங்க திரையில் எடுக்கிறாங்க. பகை, பழிக்கு பழி, விரோதம், சத்ரு என்றால் அவன் அழிய வேண்டும். இப்படிப்பட்ட மனோபாவம் தான் உலகத்தில் இருக்கிறது. ஆனால் கிறிஸ்துவின் ராஜ்யத்துக்குள்ள இந்த உபதேசங்களை பார்த்து ஆச்சரியமா இருக்கு. இது எப்படி நடைமுறையில் சாத்தியமா அப்படின்னு யோசிக்கலாம். சத்ருவை சிநேகியுங்கள், அவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். இப்படிதான் நமக்கான போதனை. யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 8வது வசனம், உன்னிடத்திலே அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று வேதவாக்கியம் சொல்லுகிற ராஜரீக பிரமாணத்தை நீங்கள் நிறைவேற்றினால் நன்மை செய்வீர்கள். உன்னை நேசிப்பது போல பிறரை நேசி அப்படின்ற ஒன்றுக்கு ராயல் கமாண்ட் அப்படின்னு சொல்றார். ராஜரீகமான பிரமாணமாம். இதை மனதில் வைக்கணும். நாம இதெல்லாம் ஞாபகம் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனால் நடைமுறை வாழ்க்கைக்குள்ளே போகும் பொழுது இந்த வசனங்களை, அடிப்படை போதனைகளை கவனித்தாலே சிலவற்றிலே நாம் குறைவாக இருக்கிறோம், அதை ஏதோ மறந்துட்டோம், வேறு மாதிரி போயிட்டு இருக்க மாதிரி நமக்கு தோணும். நம்மை சீர் செய்து கொள்ளலாம். தேவன் நிச்சயம் தம்மை போல் நாம் இருக்கும்படிக்கு குணங்களில், பரிசுத்தத்தில், நீதியில், அப்படியே அவரோடு வந்து அவரோடவே வாழணும் அப்படின்னு தான் நம்மளை எதிர்பார்க்கிறார். அதுக்கான ஒரு பயிற்சி தான் இந்த பூமியில் இருக்கிற சபையாகிய ராஜ்யம். அதனால தான் அதுக்கு பேர் தேவனுடைய ராஜ்யம். ஏன்னா it's belong to God. அது பரலோக ராஜ்யம், ஏன்னா அது அங்கே போய் சேரப்போகுது. இந்த காரண பெயர்கள் தான் அதுக்கு. தொடர்ந்து சிந்திப்போம், ஜெபம் பண்ணுவோம். இரக்கமுள்ள பிதாவே, பரிசுத்தர் பரிசுத்தரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். அற்புதமான இந்த அடிப்படை சத்தியங்களை என்று நாங்கள் படித்தாலும் கூட இது ஆழமான மிக முக்கியமான தூண் போன்ற சத்தியங்களாக இருக்கிறதப்பா. தூண்கள் பழுதாகி இருக்கிறது, அதை சரி செய்து கொள்ள நாங்கள் விரும்புகிறோம், எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஏதோ நாங்கள் சத்துரு என்றால் பகைக்க வேண்டும், அவர்கள் அழிய வேண்டும் என்று காத்திருக்கிறோம். அப்படி இல்லாமல் அவர்களுக்காக ஜெபம் பண்ணவும், அவர்களை ஆசீர்வதிக்கவும், அவர்களுக்கு விரோதமாக பேசாமலும், கூடுமானால் நாங்கள் சமாதானமாகவே நடந்து கொள்ளவும் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம், எங்களை தாழ்த்துகிறோம். உம்மை போல இருக்க எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிறீரே, அதுவே எங்கள் பாக்கியம்ப்பா. ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.